இதுக்கு பேர் தான் இருப்பு நகம். இதில் தான் நம்ம வந்து வெத்தலை கிள்ள போகிறோம். அதுக்கு நம்ம இந்த இரும்பு நகத்தை முதல் எடுத்தோடனே என்ன செய்யணும்னா, கத்தியை வச்சு அதோட நுனியை நல்லா தீட்டிக்கணும். தீட்டினோம்னா தான் நம்மளுக்கு வெத்தலை நல்லா கட் ஆகும். அதுக்காக முதல்ல இதை தீட்டிக்கிறோம். இதில் வெத்தலையை இதே மாதிரி நாலா மூணாக மடக்கி உள்ளே வச்சு இப்போ விரலை மாட்டிட்டோம்னா நம்மளுக்கு வெத்தலையை இந்த மாதிரி இரும்பு நகத்துக்குள்ளே வெத்தலையை மடக்கி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு இந்த இரும்பு நகம் வந்து கையில் அழுந்தாமையும் இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக உள்ள ஒரு வெத்தலையை மடக்கி வச்சுக்கிறோம், அவ்வளோதான். இப்போ இருப்பு நகத்தை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் வெத்தலையை கிள்ள வேண்டியதுதான். இதில் நம்மளுக்கு எந்த வெத்தலை நல்லா வெடித்து நல்லா வளர்ந்துருக்குதோ அந்த வெத்தலையை மட்டும்தான் எடுக்கணும். எல்லா வெத்தலை எல்லாத்தையும் கிள்ளி சேர்த்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி நம்ம கையிலேயே அடுக்கிடுவோம். அப்படி அடுக்கிறப்ப வந்து ஒன்று நிற நிறையா அடுக்குவோம், அப்படி இல்லைன்னா கவுளியாக அடுக்குவோம். நிறைன்னா 52 வெத்தலை, கவுளினா 104 வெத்தலை வைப்போம். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம கையில் கிள்ளி சேர்த்ததுக்கப்புறம் ஒவ்வொரு நிறையையும் நம்ம இடுப்பில் கட்டியிருக்கக்கூடிய துணியிலே நல்லா மடி மாதிரி வச்சு கட்டி அதுக்குள்ளே ஒவ்வொரு நிறையும் வச்சு அடுக்கிடுவோம். போதும்.
எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டேன். கொஞ்சம் கோணிச்சிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னுது.
சரி.
நம்ம கிள்ளின வெத்தலையை இனிமேல் கொண்டு போய் ஒரு இடமா அடுக்கி வச்சிடலாம். நிழல்ல வச்சோம்னா தான் இனிமேல் மறுபடியும் அடுத்தது வந்து கிள்ள முடியும். போதும். நம்ம கிள்ளி எடுத்துகிட்டு வந்த வெத்தலையே ஒரு இடமா அடைஞ்சு வைக்க போகிறோம். அதை நம்ம நேரடியாக கீழே வைக்காமல் 2-3 வாழை சருவை எடுத்து இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே தான் அடைய போகிறோம். பார்ப்போம். நம்ம கிள்ளின வெத்தலையை வந்து வட்டமாக இப்போ வந்து சும்மா பற்றை மட்டும் பிடிச்சி வைக்க போகிறோம். பற்றை பிடிக்கணும்னா சும்மா தற்காலிகமாக அடுக்கி வைக்கிறது. இதுக்கப்புறம் தான் நம்ம வெத்தலையை ஃபைனலாக எல்லாத்தையும் கிள்ளி முடிச்சுக்கிட்டு தான் வந்து வெத்தலையை வச்சு அடைவோம். அடையும் போது தான் நம்ம வாழை சருவு வச்சு ஆக்க போட்டு ஃபுல்லாக கட்டுவோம். இப்போ வந்து சும்மா நம்ம தற்காலிகமாக ஒரு இடத்துல பற்றையாக பிடிச்சி நிழலில் வைக்கிறோம். நம்ம எல்லா இடத்துலையும் அடிக்காச்சு. மறுபடியும் இப்போ இது வெயில் படாமல் வாடிடாமல் இருக்கிறதுக்காக மேலே கொஞ்சோண்டு வாழை சருவை போட்டு மூடி வச்சுக்கிறோம்.
காட்டில்.
மைய உழுந்து காடு பூராவே உழுந்துருச்சு ஒரு 40 கிடங்கு. அப்புறம் அதே மாதிரி ஒரு 4-5 சேம வெத்தலை தொடச்சி தொடச்சி கொடுத்தான்.
நீயே கிளம்பும்போது நாங்களும் இருப்பேன்ல, நீ மட்டும் எங்கே இல்லை.
அப்படியே அப்பா
ஏழு
நாங்களும் விவரம் இல்லாத விட்டுட்டோமே.
விவரம் தெரியாமல் நான் இன்னும் நாளைக்கு பேசிக்கலாம்.
கிழவத்தில் நல்ல வெத்தலையெல்லாம் விட்டுமே.
இல்லை, ஒரு சிவப்பு கம்பி சேர்ந்தோடனே கீழே தூக்கிறேன். ஏய், நான் இதெல்லாம் போகிறேன். யாரோ வர
ஒரு கோழி தான் கொஞ்சம் உருப்படியான கோழி.
ஒரு கோழி மட்டும் கொடுங்க.
ஒரு நாள் காந்த அம்மா பார்க்குறதுன்னா ஆசை மாற்றிடுவாங்க.
மொத்த தான் பார்த்து தான்.
எல்லாம் ஒத்துக்காத வரைக்கும் பார்க்க வேண்டியதா.
கீழே இறக்கி சுற்றி சைடெல்லாம் அப்படி வச்சுட்டு சுற்றி
சூப்பராக வெட்டில நல்லா இருக்கும். காற்றை பார்த்தா எப்போ சேராது.
ஓ, அப்போ ரெண்டு தண்ணி ஓட்டிகிட்டு வந்துட்டோம்ல.
நேற்று எப்பயுமே ரெண்டு மணி தான் ஓட்டுவோம். இது புதுசாக.
ஆள் இன்னைக்கு ரெண்டு ஆள் இல்லை இல்லை, இருந்தாங்க ஆள் சேர்ந்துருக்கான்.
வணக்கினது போதும், எங்கேயோ ஆக்கைக்கு சருவு காணாமே அடுத்ததுக்கு.
திருச்சிக்கெல்லாம் அப்படித்தான் வணங்கணும். சரி இல்லையா? ரெண்டு மூட்டை கூட கருப்பு இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஐயா, உங்களுக்கு எடுக்கிறீங்களா? இப்போ அது கீழே இருக்குது.
அதனால இல்லைன்னா இவர்கிட்ட எடுத்துட்டு.
எடுத்துக்கிட்டீங்களா?